வணக்கம். நான் இன்னைக்கு வந்திருக்கிறது Pearl museum. இது எங்கே இருக்குன்னா மொஹராக்கில் இருக்குது. மொஹராக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தூரத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், என்ட்ரன்ஸு. நான் உள்ளே போகிறேன், எப்படி திறக்கன்னே தெரியலை, ரொம்ப இரும்பு கேட்டு. அப்புறம் தான் தெரியுது இது சும்மா தள்ளுனாலே டோர் ஓப்பன் ஆகும்னு. ரொம்ப ஸ்ட்ராங்கான டோர் இது. இப்போ நான் உள்ளே வந்துட்டேன், மியூசியத்து உள்ளே. இது வந்துட்டு சிப்பிகள், அதாவது சிப்பிகள் தான் முத்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பண்டைய காலத்துலலாம் படிச்சிருப்போம். இங்கே வந்துட்டு இந்த ஹிஸ்டரியெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ முத்து எடுத்தது, அதோட ஹிஸ்டரி என்ன எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா பஹ்ரைன் வந்துட்டு ஆயிலை கண்டுபிடிக்கிற முன்னாடி முத்துக்கள் தான் அவங்களோட முத்து குளிக்கிறது தான் மெயின் பிஸ்னஸாக இருந்தது. பாருங்கள், முத்தெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணது இந்த மாதிரி முத்து மாலைகள். அது ஒரு சின்ன வீடியோவாக இங்கே ஓடுது, ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சுருக்கிறாங்க. அந்த முத்து நிறுத்தது, அதோட எடை கற்கள், தராசு இதெல்லாம் இங்கே இருக்குது. அதோட குறிப்புகள்லாம் வந்துட்டு அரபியில் எழுதியிருக்கு பாருங்கள், அந்த இடத்துல இருக்குது. ஃபுல்லு டீட்டெயிலும் இந்த வாலில் எழுதியிருக்கு. நீங்கள் இங்கே விசிட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் பார்க்க முடியும். நான் வந்து இந்த வீடியோவில் அதோட ஃபுல் ஹிஸ்டரியும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த முத்துக்கள், இவங்களோட பாருங்கள் இவங்களோட ஆபரணங்கள் அதெல்லாம் இங்கே டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. கண்ணாடி கூண்டுக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்துட்டு ஹெரிட்டேஜ் சைடு, யுனெஸ்கோ வந்துட்டு இதை ஒரு ஹெரிட்டேஜ் சைடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். உண்மையிலே ஒரு செவத்தில் ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. இப்போ நான் இங்கே வந்துட்டு இங்கேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தான் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு பஹ்ரைன் முத்து பாருங்கள், இது வந்து எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இது உங்களை யூஸ் பண்ண ஆபரணங்கள் என்ன மாதிரி சைஸு, என்ன மாதிரி டிசைன் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதோட டிஸ்பிளே இது. உண்மையில் வைரத்தை விட வந்துட்டு இந்த மாலைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, முத்து மாலைகள் இது. உண்மையில் பொண்ணுங்கள்லாம் பார்த்தாங்கன்னா அந்த மாலைகளை பார்த்து அவ்வளோ ஆசைப்படுவாங்க. இதை வந்து யாராவது யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில். இன்றைக்கி வந்துட்டு இது வந்து ஒரு நினைவகமாக நினைவாக அதை வச்சுருக்கிறாங்க. பஹ்ரைன் ஹிஸ்டரியில் ரொம்ப முக்கியமான ஒரு பேல் இதெல்லாம். பஹ்ரைனில் வந்துட்டு முத்து குளிக்கிறது வந்து முத்து டைவிங்கு, அதாவது பேல் டைவிங்கு ரெண்டாயிரம் பிசிக்கு முந்தைய அசிரியன் நூல்லையே வந்து இது எழுதியிருக்கு. அவங்க வந்துட்டு ப பக்ரைனை சூழ்ந்துள்ள பண்டைய அரசியலில் வந்துட்டு மீன் கண்களை குறிப்பிடுகிறது. பக்ரைன் டைலோஸ் வந்துட்டு டைலோஸ் கல்ச்சர் இங்கே இருந்திருக்கு, அதாவது பஹ்ரைனோட கிரேக்க பேர். அதிக எண்ணிக்கையிலான முத்துக்களுக்கு பிரபலமானது.
என்று பிளினியால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. முத்துக்களின் பொற்காலம்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை இருந்ததாக கூறப்படுது. அப்போது முத்துக்கள் வந்துட்டு வைரங்களை விட ரொம்ப விலை மதிப்பற்றதாக இருந்திருக்கு. இங்கே வந்துட்டு சாக் காரிடியர் போன்ற நகை கடைகளை இந்த நாட்டுக்கு வர வச்சிருக்கு. போருக்கு இடைப்பட்ட காலத்தில், அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி முத்து வர்த்தகம் வந்து ரொம்ப சிறந்து விளங்கி இருக்குது. அதாவது பாரிஸ் டீலர் வந்துட்டு ரோசன்டல் பேக்கு, முகமது அலி மற்றும் பீ பீனன் ஃபெஸ்ட் பெல்ட்டு அவங்க தான் வந்து ரொம்ப வந்துட்டு ஆதிக்கம் பண்ணியிருக்காங்க முத்து வர்த்தகத்தில். இரண்டாம் உலகருக்கு உலகப் போருக்கு பின்னாடி வந்துட்டு அது பம்பாய்க்கு போயிருச்சு. பம்பாய்க்கு போன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்துட்டு உங்கள் ஆயிலை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு மெயின் தொழில் வந்து ஆயில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் வந்துட்டு முப்பதாயிரம் பேல் டைவர்ஸு இங்கே இருந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துலலாம் பேல் வர்த்தகம் நடந்திருக்கு. அதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பெரிய வைர வியாபாரிகள், அதாவது முத்து வியாபாரிகள் வந்து இந்த இடத்துலலாம் உட்காந்து பேரம் பேசியிருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் வந்துட்டு முத்துக்கள் வந்துட்டு பண்டமாற்று முறை தானே இருந்துச்சு. இப்போ தானே அதுக்கெல்லாம் ஒரு விலைகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்த பார்க்குறதுக்கு பாருங்கள், எனக்கெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறதுக்கே ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய முத்து வியாபாரிகள் இந்த இடத்துலலாம் இருந்திருப்பாங்க. இந்த இடத்துலலாம் எத்தனை பேர் எத்தனை பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து உட்காந்துருந்துருப்பாங்க அந்த இடத்துல. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கிறதுக்கு. அதாவது முகராக் வந்து பண்டைய காலத்தில் வந்துட்டு பஹ்ரைனோட தலைநகராக தான் இருந்திருக்கு மற்றும் அரசியல் மையமாகவும் இருந்திருக்குது. இப்போ வந்து மனாமா தான் பஹ்ரைனோட ஹெட் குவார்ட்ரு. இப்போ நான் இதுலேருந்து மேலே போகிற மாதிரி சின்ன படிக்கட்டு ரொம்ப சின்னமாக இருக்குது. இதுக்குள்ள மேலே போகிறதுக்கே கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. மேலே எப்படி இருக்குன்னு தெரியலை, அங்கே என்ன இருக்குன்னு தெரியலை. இப்போ மேலே வந்துட்டேன். இங்கே ரூப் டாப்பில் இது வந்து சின்ன சின்ன ஒரு இதாக இருக்குது. இங்கெல்லாம் நான் நினைக்கிறேன் இங்கே வைரத்தையெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருந்து சாரி முத்துக்களை வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன இடத்துல ஏதோ எழுதியிருக்காங்க, என்னன்னு தெரியலை கரெக்டாக. இந்த உள்ளெல்லாம் பார்க்குறேன் பாருங்கள், சின்ன சின்ன ஒரு அறைகளாக இருக்குது. இங்கே வந்துட்டு அந்த இடத்துல ஒவ்வொரு ஆளுங்களை உட்காந்து முத்துக்களை சேல் பண்ணியிருப்பாங்களா இல்லை இங்கே பாதுகாத்துருப்பாங்களான்னு தெரியலை. இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இன்னமும் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. நம்ம ஊராக இருந்தால் இதெல்லாம் நார் அடிச்சிருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
இப்போ நான் இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்கள் நிறைய. மேலே பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி அதெல்லாம் வந்துட்டு கட்டியிருக்கிறாங்கன்னு பாருங்கள் அந்த பில்டிங்கை. இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே பேர் பெர்லிங் பாத்து நடந்த இடம் இருக்குது. நான் வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் அந்த ஏரியாவுக்கு போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அதோட ஃபுல் ஹிஸ்டரியும் சொல்கிறேன். நான் மேக்ஸிமம் இந்த வீடியோவில் இந்த முத்துக்களோட பேர்லிங்கோட ஹிஸ்டரி சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்துட்டு இந்த இடமா பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேடர்ஸ், அதாவது முத்து வியாபாரிகள் வந்து இருக்கிறதுக்கு இந்த இடத்த ஒரு வரவேற்பறை மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஏதோ மென்ஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு இருக்கையெல்லாம் இருக்குது. இந்த இடத்துலலாம் வந்து உட்காந்து பேரம் பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியலை அது. ஆனால் இந்த இடம் மாதிரி இடம்லாம் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு கல்ச்சர் என்ன, அவங்களோட ஹிஸ்டரி என்னென்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே போனாலுமே நம்ம ஒவ்வொருத்தர் கண்ட்ரியோட கல்ச்சரு ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு தான். அந்த மியூசியத்தை விட்டு வெளியில் வந்தோம்னா ரெண்டு பழங்கால காரு இருக்குது. ரொம்ப விலை மதிக்க முடியாத காரு. இது வந்துட்டு யார் ட்ரைவ் பண்ணது என்னென்னு தெரியலை. அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டேன், யாருக்கும் கரெக்டாக சொல்ல தெரியலை. இந்த இடத்துல நிறைய விசிட்டர்ஸ் வர்றாங்க. இது வந்து ஹெரிட்டேஜ் சைடு, யுனெஸ்கோ வந்துட்டு இந்த ஹெரிட்டேஜ் சைடு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம். அது மொராக் வந்துட்டு இப்போ வந்துட்டு பழமை மாறாமல் அதே மாதிரி பிரதான சின்னங்கள் நிறைய உள்ள ஏரியா அது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது இந்த ஏரியா பாருங்கள். இங்கே நிறைய விசிட்டர்ஸ் இந்த இடத்துலலாம் இந்த ஈவினிங் நேரத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க. இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்குறது இல்லை பொழுதுபோக்கு வர்றவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு வருவாங்க. நல்ல ஒரு அமைதியாகவும் இருக்குது இந்த ஏரியா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஏரியா.
ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். இந்த வீடியோவில் இதோட ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கிறேன். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.